ஆர்கே நகரில் மூன்று மத மயான பூமியை நவீனமாக புதுப்பிக்கும் ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பது கோடி மதிப்பிலான பணிகள் துவக்கம். CHENNAI ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட காசிமேடு சூரிய நாராயண தெருவில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவம் ஆகிய மூன்று மதங்களுக்கான மயான பூமி உள்ளது. இந்த பழமை வாய்ந்த இந்த மயான பூமிகளை புதுப்பிக்க வேண்டும் என மயானத்தை பயன்படுத்தும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகள் எழுந்தன. இந்நிலையில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவம் ஆகிய மூன்று மதங்களின் மயான பூமிகளின் முகப்பு வாயில், சுற்றுச்சுவர், நடைபாதை மற்றும் அடிப்படை வசதிகளை நவீனமயமாக்கும் பொருட்டு ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பது கோடி நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகளை துவங்குவதற்கான பூமி பூஜை போடும் நிகழ்வு நடைபெற்றது. மூன்று மதங்கள் சார்பிலும் அதற்கான வழிமுறைகளின்படி பூமி பூஜை போடும் நிகழ்வு நடைபெற்றது. ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மூன்று மதங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.